கிட்டத்தட்ட நிகழ்ச்சி முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். இனிமேல் நாங்கள் மூணு பேர் பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு நான் எவ்வளோ யோசனை பண்ணேன். ரொம்ப கனமாக ரெண்டு விஷயம் சொல்லிட்டாங்க. அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக நான் வேறு மாதிரி ஒரு ஃபார்மேட் எடுத்துக்கிறேன். இந்த குழந்தைகளில் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் வந்து நீங்கள் என்னத்தான் ரோல் மாடலாக எடுத்துக்கணும். சூர்யா கார்த்திங்கிறவங்க சிவகுமாருங்கிற நடிகனுடைய பிள்ளைங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன். இப்போ நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க, அப்பா இல்லை அம்மா இல்லை சொன்னீங்க. அந்த மாதிரி நான் பிறந்த போதே என் தந்தையார் இறந்து விட்டார். எங்கள் அப்பா என்ன கலர்னு எனக்கு தெரியாது, கலர் எனக்கு தெரியாது. அம்மாவுக்கு படிப்பறிவு கிடையாது. ஒரு வானம் பார்த்த பூமி ஒரு எட்டு ஏக்கராக வச்சுட்டு போயிருந்தார். அது கூலிக்கு நாலு ஆளை வச்சுட்டு அம்மாவும் கூலி வேலை செய்வாங்க. பருத்தி செடி எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? கிராமப்புறத்துக்கு வந்து கை விட்டு காட்டுங்க. பருத்தி செடி. இந்த பருத்தியில் வந்து எங்கள் காலத்தில் கருங்கண்ணி கம்போடியான்னு ரெண்டு குரூப் இருக்கும். கருங்கண்ணிங்கிறது செம்மண் நிலத்தில் விளையக்கூடியது, கம்போடியாங்கிறது கரிசல் மண்ணை விளையக்கூடிய ஹைடெக்கு பருத்தி. அது இந்த செம்மண் நிலத்தில் கருங்கண்ணி வந்து பருத்தி எடுத்து முடிஞ்ச உடனே அந்த காஞ்ச போனால் அதுக்கு பேர் தான் மாறு, பருத்தி மாறுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து மனுஷங்க தான் பூமியிலேருந்து பிடுங்கி எடுக்கணும். ஒரு ஆறு ஏழு பேர் வந்து அந்த கூலிக்கு பிடுங்கிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவும் கூட போய் பிடுங்குவாங்க. அந்த சாயங்காலம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஃப்பாக கணக்கு போடும்போது ஒரு பத்தாயிரம் பருத்தி மாறை நீங்கள் சாயங்காலத்துக்குள்ள எங்கள் அம்மா பிடுங்கி ஆகணும். பிடுங்கினா ஈஸியாக வராது. முக்கி பிடுங்கணும். பிடுங்கி எடுக்கும்போது பத்து பாஞ்சு பிடுங்கும்போது லேசாக அது சிவப்பு கலராகி கொஞ்சம் நேரமாகி மத்தியானத்துக்குள்ளே இது தோல் உறிஞ்சிடும். உறிஞ்சி முதல்ல கொப்பளமாகும், கொப்பளமாகி உள்ள வாட்டர் வரதுக்கு அப்புறம் அதே உறிஞ்சிடும். நான் பல தடவை என் தாயாரை மாலையில் போய் பார்க்கும்போது வெள்ளை துணி சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த துணியை பிரித்து காட்டினா உள்ளே வந்து செவப்பு செவப்பாக திட்டிருக்கும். அந்த துணியை ஃபுல்லாக எடுத்தால் ரத்தம் வந்துட்டுருக்கும். இப்படியெல்லாம் வேலை செய்த என் தாயாரை நான் கண்ணால் பார்த்தவன். பஞ்சம்னா அவங்களுக்கெல்லாம் என்னென்னு தெரியாது. பஞ்சம்னா உணவு தான், எதுவுமே விளையாது. இந்த காலகட்டத்தில் ஒட்டக பால் பவுடர் கொடுப்பாங்க. ஒட்டக பால் பவுடர் சாப்பிட்டவங்க யார் இருக்கீங்களா? இங்கே யாராவது கை தூக்க முடியுமா? ஒட்டக பால் பவுடர் இங்கே கல்யாணி ஒருத்தர் இருக்கார். ஒட்டக பால் பவுடர் ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு குடிக்கும்போது அந்த கவுச்சி வரும், அந்த ஒட்டகத்தோட நாற்றம் வராது. நான் குடிச்சிருக்கேன்.
ஒட்டக பால் பவுடர். இதுக்குமே வசதி இல்லாதவங்களுக்கு ஆத்தோரம் கற்றாழைன்னு கிராமப்புறத்து மக்களுக்கு தான் தெரியும். கற்றாழையில் அந்த இலைகளை வெட்டிட்டிங்கன்னா கீழ் அடியில் வந்து ட்ரங்க் இருக்குது, அடி மரம் இருக்கும். மரத்தை கடப்பாறை போட்டு நம்புனீங்கன்னா உள்ளே வந்து ஒரு யானையோட தந்த கலர், ஒரு வெண் பழுப்பு கலரில் கிழங்கு வரும். அந்த கிழங்குல வந்து இவ்வளோ, இது பேர் குதிர்னு பேர். மொடாங்கிற சிறுசாக இருக்குது, பெருசாக பேர் குதிர்னு பேர். குதிருக்குள்ளே ஒரு பாதி குதிருக்கு வந்து கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக அதை போட்டுட்டு கொட்டையை நீக்கி நார் வச்சு புளி இவ்வளவு புளியை உள்ளே போடணும். அதுக்கப்புறம் கருப்பட்டி வந்து தட்டி ஒரு பத்து இருபது கருப்பட்டி வட்டு அதை உள்ளே தட்டி உள்ளே போடணும். போட்டு ஒரு பாதி குதிரைக்கு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு மணி நேரம் இறைச்சிங்கன்னா அந்த பழுப்பு கலரில் உள்ள அந்த கிழங்குல வந்து இந்த புளியோட எசன்ஸும் கருப்பட்டி எசன்ஸ் சேர்ந்து திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும். இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா டூ ஹவர்ஸில் லூஸ் மோஷன் போகும். இதையெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கோம். படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு எனக்கு சாப்பாடுன்னா எங்கள் காலத்தில் சாப்பாடெல்லாம் தினம் சமைக்கிறதுலாம் கிடையாது. காலையில் முந்தின நாள் செஞ்ச சாறு பழைய சாதம் இருக்கும், சோளச்சோறு இருக்கும். அடிப்பத்தினா அதுக்கு இப்போ தீ தீவச்சோறு சொல்லுவாங்க. தீவச்சோறுக்கு ஒரு சின்ன பீஸ் போட்டு தயிர் பால் எப்படி மாடு இருந்தாலும் தயிர் கிடைக்கும். தயிரும் தீவச்சோறு போட்டு தான் நான் அந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள் படிக்கும்போது காலையில் சாப்பிடுவேன். அப்புறம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல எங்கள் அம்மாக்கிட்ட பொங்கச்சோறு போட முடியாமல் நீ எதுக்கா நீ என்ன பெத்த அப்படின்னு கேட்டேன். அது எங்கள் அம்மா ஒரு பேசாமல் இருந்தேன். அது ஒன்றும் சொல்லாமல் எப்படியோ கடனோட வாங்கி ஒரு பிடி அரிசி மட்டும் வச்சுருந்தேன். அந்த ஒரு பிடியை வந்து போட்டு சமைச்சு அரிசியும் பருப்பு சாதம், கோயம்புத்தூர் ஜில்லாவில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் லெமன் ரைஸ் சொல்லுவீங்க, இல்லை அது அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போகிற அன்றைக்கி மட்டும் அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டு எங்கள் அம்மா அனுப்புவாங்க. மற்ற நேரத்தில் கிடைக்காது. சாயங்காலம் கொள்ளு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, சுண்டல், அதான் நைட் சாப்பாடு. இப்போ போகும்போது பள்ளி ஊருக்குள்ளே பள்ளிக்கூடம் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, மின்சாரம் கிடையாது, டாய்லெட் கிடையாது, குடிதண்ணீர் கிடையாது. பக்கத்தில் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் போய் படிக்கிறோம்னா அங்கே வந்து தனியார் பள்ளிக்கூடம், ப்ரைவேட் வாத்தியார் ஒருத்தர் இருக்கிறாரு, கல்யாணசாமி நாடு இருந்தார். ஊருக்கு கோயிலை விட்டு தனியாக மொட்டமே ஒரு மண்டபம், மொட்டை மண்டபம்னு ஊருக்கு நடுவில் உள்ள மட்டம் வந்துச்சு, மண்டபம் வந்துச்சு. அந்த மண்டபத்தில் வந்து தரைப்பகுதி இந்த ஹைட் இருக்கும், பூரா தூசி பறந்துட்டுருக்கும். ஸ்கூலுக்கு வர வழியில் வந்து மாடு சாணம் போட்டுருக்கும். அந்த சாணத்தை வந்து ஒரு கூடையில் நாங்கள் அள்ளிட்டு வந்து அதை அப்படியே கரைச்சி விட்டு மொத மொதல் சாணம் போட்டால் சாணத்தில் புகை வரும். சாணம் போட்டு பார்த்துக்கினா நீங்கள் மாடு சாணம் போட்ட உடனே அதில் ஒரு புகை வரும். அது பாருங்க, அந்த ஒரு அம்மா பார்த்துக்காங்க. சாணம் போட்டு அந்த புகையோடு அந்த சாணத்தை எடுத்துகிட்டு போய் கூடையில் போட்டு பிசைஞ்சு கரைச்சி அதை வந்து மெழுகி விட்டு அது காஞ்சதுக்கப்புறம் அதுதான் உட்காந்து ஒரு முப்பது பேர் நாங்கள் படித்தோம். அப்படி ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ்க்கு ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ்க்கு மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா, அப்புறம் அஞ்சாம் கிளாஸ் நேராக சூடு பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அந்த காலத்துலேயே வந்து ஒரு மேத்ஸில் ஜீனியஸாக இருந்தவர். நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லியிருக்கேன். எங்கள் பசங்க கோச்சிக்குவாங்க, இது எங்கே போனால் இதையே சொல்லிட்டு இருக்கீங்களான்னு. இருந்தாலும் பரவாயில்ல, மன்னிச்சுங்க, இங்கேயும் சொல்கிறேன், ராம்ஜியான்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கேன்.
காலரைக்கால் காசுக்கு நாலரைக்கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இப்போ நான் சொல்கிறீங்களா? காசு வச்சுருக்கேன், ரெடியாக காசு வச்சுருக்கேன். சொன்னீங்கன்னா அது பாருங்கள், ஆயிரம் ரூபா கொடுக்குறேன். காரைக்கால் காசுக்கு நாலாக்கால் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இந்த கணக்கெல்லாம் நாலு வயசுக்குள்ளே போட்டு நாலாம் வயசுல முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம். அங்கே போனோம்னா ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ், ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அஞ்சே கால் ரூபா ஃபீஸ். இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா எனக்கு வந்து எஸ்எஸ்எல்சி முடிக்கிறதுக்கான செலவு முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசா. இப்போ கார்த்திகை பையனை ப்ரீகேஜி சேர்த்து விடுறதுக்கு ரெண்டரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. கற்பனை பண்ணி பாருங்கள், பைத்தியம் முடிச்சு தான் நினச்சி பாருங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசாவில் நான் ஸ்கூல் பையனில் முடிச்சிட்டேன். அங்கே ஒரு கிளைமாக்ஸ் வந்தது. எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கம் போல் காடுகளில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அஞ்சே கால் ரூபா ஃபீஸு இந்த மாதத்துக்கு கட்டியாச்சு, மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு. ஒரு ஒரு வாரம் கழிச்சு தலையை சொரிஞ்சு என்னடான்னு கேட்டாங்க. பதினோரு ரூபா ஐம்பது பைசா. இது என்ன இளவு அப்படின்னாங்க. இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாம்மா, பொது பரீட்சையாம்மா, அதுக்கு உயர எடுத்துருவ நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு பதினொரு ரூபா ஐம்பது பைசா பேரட்டை கட்டி கொடுத்தாங்க. பேங்க்கெல்லாம் கிடையாது, சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து ஐம்பது கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு போய் பின்னாடி கை கட்டி நின்னேன். இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்லை, இந்த ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இந்த அஞ்சு ஆறு வருஷம் படித்தா பசங்க ஒரு இருபது பேர், பொண்ணுங்க ஒரு அஞ்சாறு பேர், பள்ளிக்கூடம் டீச் பண்ண வாத்தி ஒரு ஆறு ஏழு பேர், ஒரு ஸ்வீட்காரன் காப்பியில் ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும். அஞ்சு ஒன்று கொன்னே போடுவேன். அஞ்சு குழந்தைங்க பிறந்துச்சு, ஒன்று ஒன்றா செத்து போச்சு. ஒரு ரெண்டு ஒரு பையன் செத்து போச்சு, பொண்ணு செத்து போச்சு, ஒன்றா பிள்ளைகள் செத்து போயிட்டான். ஒரு பொண்ணு அஞ்சாவது குழந்தை கொன்னே போடு பையன் என்ன பரவாயில்ல, பேசாமல் வந்துட்டேன். அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க. என்ன மாதிரியே கூட படித்தவங்கள நான் எப்பவும் ஃபோர்த் ரேங்க் தான் விட மாட்டாங்க. ராட்சச பையலுக்கு முன்னாடி மூணு பேர் விடவே மாட்டேன், என்ன முக்குனாலும் விட மாட்டாங்க. ஃபோர்த் ரேங்க் தான் கஷ்டப்பட்டு படித்தேன். அந்த ஒன் டூ த்ரீலேயும் ரெண்டு பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல. ஒரு மூணு மூன்றரை மணிக்கு எல்லாம் பெஞ்செலாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. நான் மூணு பேர் வெளியே போகிற பையன் தூக்கி தோடு போட்டு எங்கடா போகிறீங்க? நாங்கள் வீட்டுக்குண்ணா குரூப் ஃபோட்டோ நாங்கள் அது காசு கொடுத்தவங்க அப்படின்னா, ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரபரப்பாக ஃபோட்டோவில் நின்று போனாங்க. அது கேவலமாக இருக்குது அப்படின்னு நம்ப மாட்டேங்க. எங்கே குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன். இப்போ எங்கள் குரூப் குரூப் ஃபோட்டோ வச்சுருந்தா நான் எனக்கு கண்ணு இருட்டே தான் குரூப் ஃபோட்டோ பார்க்க மாட்டேன், நம்பவே மாட்டேங்க. ஐம்பது ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை. இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு. நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடிச்சாங்க. எங்கள் புறமே டிஜிட்டலில் கிடையாது, ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது. அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ கிடையாது. ஏதோ கொஞ்சம் நீ கைத்தட்டுக்காக சொன்னீங்க, இப்போ எவ்வளோ நெஞ்சில் வலிக்குன்னு நினச்சி பாருங்க. அந்த அஞ்சு ரூபா ஃபோட்டோ அன்றைக்கி வாங்கி எடுக்க முடியல. அப்புறம் காலம் எப்படி ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, அதுக்கப்புறம் பாரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விட்டு ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் அதே ஸ்கூலுக்கு விஜய் டிவிக்காரங்க வந்து மீண்டும் பள்ளிக்கு போகலாம் வாங்க சார்னு கூட்டிகிட்டு போய் அதே ஸ்கூலை தேடி உயிரோட வந்து ஏழு பசங்க அஞ்சு ரெண்டு அஞ்சு பாட்டி ஆகிட்டாங்க. நாலஞ்சு பிள்ளைங்க பாட்டி பாட்டி நான் தாத்தா தானே, ஒரு நாலஞ்சு பாட்டிமாருங்க போட்டு படிச்சு வாத்தியார் நாலு பேர் எல்லாம் வச்சு அதே பெஞ்சு பெஞ்சு இருக்குது, பழைய பெஞ்சு கிராக் விட்டுருந்து அதே பெஞ்சை போட்டு அதே இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா ஒரு சிஇஓ அதிகாரி சொன்னார், கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க, கல்யாணி சார் தெரியும், ப்ரைவேட் பள்ளிக்கு நிறையா கேபிட்டேஷன் ஃபீஸ் வாங்குவாங்க, கவர்மெண்ட் பள்ளிக்கு காசு கிடைக்காது, நீங்கள் படித்த பள்ளி உங்கள் மாதிரி முக்கியமான ஆளுங்க, நீங்கள் தத்தெடுத்துட்டா அந்த பெரிய புண்ணியம் கிடைக்கும் பாருங்க. அந்த வினாடியே இந்த பள்ளியை தத்தெடுத்துக்கிறோன்னு சொல்லி தத்தெடுத்து ஊர் ஊராக போய் இருபத்தி ஆயிரம் இருபத்தி ஆயிரம் ஒரு மீட்டிங் கூப்பிட்டா இருபத்தி ரூபாய் பில்லு நேரம் அங்கே ட்ரஸ்ட் அனுப்ப சொல்லி நானே ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த ட்ரஸ்ட்டில் வந்து முப்பது லட்சம் ரூபா சேர்த்து வச்சு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த பொண்ணு எங்கடா அது ப்ரைஸ் வாங்கிச்சு, எங்கள் ஊர் பொண்ணுங்க, அந்த பொண்ணு சூலூர் பொண்ணு அதான் இருக்கு பாருங்க, அந்த பொண்ணு வந்து ப்ரைஸ் வாங்கியிருக்கு. ஒன்றரை லட்ச ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது, முப்பது லட்ச ரூபா பேங்க்கில் போட்டு பதினாலாவது ஆண்டு பரிசு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, எங்கே பிறந்தேன், நீங்கள்லாம் என் மகள் பேரன் பேத்தியெல்லாம் கிடையாது, நீங்களாம் நம்மளாம் ஒரே ரத்தம், நம்ம ஒரே ரத்தம். நீங்கள் நினச்சிங்கன்னா சிவகுமார் ஒன்றுமே இல்லை, சிவகுமார் சாம்பிள். நீங்கள் வந்து உங்களுக்கு இமயமலை இருக்குது, இமயமலை உங்களால் தொட முடியும். ஒரே விஷயம் கல்வி. அந்த ஒரு பதினோரு பேர் படிக்க ஆரம்பிச்சு நான் ஒருத்தன் தான் ஒரு தெப்பு தேடி வழி வந்தேன். அந்த கல்வி தான் எனக்கு காப்பாற்றிட்டு, கல்வியும் ஒழுக்கமும் காவலே காப்பாற்றிப்பட்டு அறுபத்தி எட்டு வருஷம் ஆகுது. கை தூக்குங்க.